எங்கள் வாழ்வும் ஐயா தொடங்கலாங்களாங்க ஐயா?
தொடங்குங்கம்மா.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் தகடூர் புத்தக பேரவையின் நானூத்தி இரண்டாவது நிகழ்வு முதல் நிகழ்வா நானூத்தி மூணாவது நிகழ்வாக இன்றைய நிகழ்வு நடைபெற உள்ளது. இந்த சிறப்பு நிகழ்வில் பெருமாள் முருக முருகன் அவர்கள் எழுதிய ஆளண்டா பட்சி என்ற நூல் அறிமுகப்படுத்தப்பட இருக்கின்றது. இந்நிகழ்விற்கு வருகை தந்துள்ள தகடூர் புத்தக பேரவையின் அத்தனை செயல்பாட்டாளர்களையும் மதிப்பிற்குரிய நூலாசிரியர் பெருமாள் முருகன் ஐயா அவர்களையும் நூலை அறிமுகப்படுத்தவுள்ள மதிப்பிற்குரிய மருத்துவர் கா பழனி அவர்களையும் தகடூர் புத்தக பேரவையின் அத்தனை செயல்பாட்டாளர்களையும் இணையம் வழியாக இன்று நேரலையாகவும் இதற்கு பின் காணொலியாகவும் காணவிருக்கின்ற அத்தனை தமிழ் வாசக நல் நெஞ்சங்களையும் தகடூர் புத்தக பேரவையின் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைய நூல் அறிமுக நிகழ்வில் நூலை அறிமுகப்படுத்த உள்ள க பழனி அவர்களை பற்றிய சிறிய குறிப்புகள். இவர் தேர்ந்த வாசகர், சுற்றுச்சூழல் சமூக செயல்பாடுகளில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர், நிபுணத்துவம் பெற்ற கால்நடை மருத்துவர், கால்நடை பண்ணை தொழில்களில் ஆலோசகராக இருக்கின்றார். இவரை நூல் அறிமுகம் செய்ய வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் முதலில் தகடூர் புத்தக பேரவையின் தலைவர், செயலாளர், ஒருங்கிணைப்பாளர் அனைவருக்கும் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு நன்றி சொல்லி என் உரையை ஆரம்பிக்கிறேன். இன்று என்னோடு இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கும் பெருமாள் முருகன் ஐயா அவர்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் எடுத்துக் கொண்டிருக்கும் நூல் என்னவென்றால் பெருமாள் முருகன் அவர்கள் எழுதிய ஆளண்டா பட்சி என்ற இந்த நூல் தான் நான் எடுத்துக்கொண்டுள்ளேன். இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு முதல் பதிப்பா காலச்சுவடு வழியா வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுல அடுத்த பதிப்பு திருத்தப்பட்ட பதிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒன்பது பதிப்பு பதிப்பாக ஒன்பதாவது பதிப்பாக வந்திருக்கிறது. இந்த ஒன்பது பதிப்பு ஒரு தமிழ் நூல் வர வருது அப்படின்னதாவே மிகச்சிறப்பான ஒரு விஷயம். ஆஹ் உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. அப்படிப்பட்ட ஒரு நூலை எடுத்து இங்க அறிமுகப்படுத்துறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. இந்த நூல் வந்து ஒரு இருநூத்தி ஐம்பது பக்கமும் ஒரு முந்நூறு ரூபாய் ஆஹ் இதனுடைய மதிப்பு.
இப்ப ஏன் இந்த ஆளண்ட பட்சியை பத்தி நம்ம பேச வேண்டிய ஒரு கட்டத்துல இருப்போம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது பல்வேறு மொழிகள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆங்கிலம், மலையாளம் போன்ற மொழிகள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இதனுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பான தி ஃபயர் பேர்டு மொழிபெயர்ப்பவர் வந்து ஜனனி கண்ணன் அவர்கள் மொழிபெயர்த்திருக்காங்க. அந்த மொழிபெயர்ப்பு இந்த வருடத்தின் இந்தியாவில் மிகச்சிறந்த படைப்புக்கு கொடுக்கப்படும் ஜேசிபி அவார்டு கிடைச்சு. ஸோ அதுதான் இங்கு நம்ம முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கணும். அந்த சிறப்பு பெற்ற இந்த நூலை தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். இது பாத்தீங்கன்னா ஒரு ஆசிரியர் தன்னுடைய முன்னுரையில ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. என்னன்னா, ஆளண்டா பச்சி அப்படின்ற ஒரு கற்பனை பறவை கதையை தன்னோட முன்னுரையில் சொல்லியிருப்பார். அந்த கதையை நம்ம படிக்கும் போதே தெரிஞ்சிடும் இந்த நூல் எதை பற்றி பேச போகுது, இந்த நூல் எப்படியாப்பட்ட நூல் அப்படின்றத ரொம்ப சுத்தமா ஆஹ் அதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதோட ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு நாவலையோ ஒரு நூலையோ நம்ம படித்து முடிக்கும் போது ஒரு நமக்கு டவுட் வரும், அந்த தலைப்புக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்ட்டு. ஆனா நான் படித்த நூல்கள்ல ஒன் ஆஃப் the best பொருத்தமான ஒரு தலைப்பு கொண்ட நூலை இதை நான் பாக்குறேன். அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்த ஒரு விஷயம். இந்த நூலுடைய கதை பாத்தீங்கன்னா ஒரு மெத்தடை அவர் ஃபாலோ பண்ணியிருப்பார் ஆசிரியர். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருடங்கள்ல லான் நான் லீனியர் மெத்தட்ல இந்த கதையை சொல்லியிருப்பாரு. நான் லீனியர் மெத்தட் என்னன்னா, ஒரு லீனியர் வரிசையா ஒரு கதையை சொல்லாம ஒரு சம்பவம் அது முன்பகுதியில் நடந்தது, அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அடுத்து கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு காரணமான இன்னொரு பகுதி பின்பகுதியில் நடந்தது, மறுபடியும் முன்பகுதி பின்பகுதி இப்படி மாறி மாறி அந்த கதையை வந்து சொல்லியிருக்காரு. இது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா பாக்குறேன். ஏன்னா இப்போ கொஞ்ச நாள்ல திரைப்படங்கள்ல இந்த மாதிரி கதை சொல்லும் உத்தியை கடைபிடிக்கிறாங்க, அதை நம்ம ரொம்ப பெருமையா பேசுறோம். பட் இத கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடியே ஆசிரியர் இந்த உத்தியை கையாண்டு இந்த நாவலை எழுதியிருக்கிறார். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான சாராம்சமா இதை சொல்ல வர்றது ஒரு விஷயம் என்னன்னா, ஆஹ் இடம்பெயர் தான். இடம்பெயர் தான் ஒரு முக்கியமான சாராம்சம். ஒரு மனி மனிதன் தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய மனைவி மக்களையும் காப்பாற்றுவதற்காக அவர்களுடைய அவர்களுடைய உணவு உணவு ஆஹ் தேவையான அடிப்படை விஷயங்களை காப்பாற்றி கொண்டும் தன் அடுத்த தலைமுறை கொண்டு செல்வதற்காகவும் அவனுக்கு தகுந்த ஒரு இடத்தை தேடி தேடி அலைந்து கொண்டே இருக்கிறான். அப்படி அலைந்த அலைந்து கொண்டிருக்கும் ஒருவனை பற்றியான கதை தான் இந்த ஆளண்ட பட்சி என்று சொல்லலாம். இல்ல ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் வந்து முத்தண்ணா, முத்து என்கிற கதாபாத்திரம். அவர் தான் இதுக்கு வந்து ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். ஒரு குடும்பத்தின் கடைசி பையனா, மூணு அண்ணன்மார்கள், ரெண்டு அக்காமார்கள், அவங்களுக்கு எல்லாம் திருமணம் ஆகிற கண்டிஷன்ல கிட்டத்தட்ட இருபது வயசு டிஃப்ரெண்ட்டுக்கு பின்னாடி ஒரு பிறக்கிற பையன், ஆஹ் அவனுக்கு ஏற்படும் விஷயங்கள்ல அவங்க குடும்பத்துல சின்ன பசங்கள எவ்வளவு பாசமா இருக்காங்க. அடுத்தது சொத்து சொத்து பிரிக்கிறது, அவனுடைய குடும்பம்னு ஒண்ணு ஆண்டு பின்னாடி ஒவ்வொன்றா அது எப்படி மாறுது, அண்ணன்மார்கள்லாம் எப்படி பங்காளிகளா மாறுறாங்க, அதனால வர விஷயங்கள், இதையெல்லாம் வெறுத்து தன் குடும்பத்தை குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக வேற வழியே இல்லாமல் தன்னுடைய மாமனார் ஆஹ் மச்சினன் இவர்கள் மூலியம் ஒரு ஒரு உதவியை பெற்று அவர்களின் ஒரு வேலையாட்களோட புது இடத்தை தேர்வு செய்து நம்ம அங்கு குடிபெயரலாம் அப்படின்னு இடத்தை தேர்வு செய்து அங்கு போகும் இடத்தில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆஹ் அந்த இடத்தை தேர்வு செய்து அதை திருத்தி அதை நிலமாக மாற்றி ஆஹ் அவர் எப்படி அங்கு கால் ஊன்றார் அப்படின்றது தான் இந்த விஷயம். இந்த இந்த நான் நான் லீனியர் மெத்தடை இதில் தான் மாற்றி மாற்றி அவர் வந்து பண்ணியிருக்காரு. இல்ல இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், இல்ல நான் ரொம்ப வந்து என்னை இம்ப்ரெஸ் பண்ண விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி நிலம் தேடி திரியும் போது அவருடைய பணியாளர் குப்பண்ணா குப்பு குப்பன் அப்படின்றவருக்கும் அந்த முத்தன் முத்து முத்தண்ணாவுக்கும் இடைக்கும் உரையாடல் உண்மையாவே அதுதான் இந்த புத்தகத்துடைய ஹைலைட்டா நான் சொல்லுவேன். அவர் வேலையாட்களா இருந்தாலும் ஒரு தாழ்த்தப்பட்டவனா இருந்தாலும் அவனுக்கு முக்கிய முக்கியத்துவம் கொடுத்து குப்பண்ணா அப்படின்னு அழைக்கிறது அவர் எந்த விதத்துல மக்களுக்கு ஒவ்வொரு மனிதனையும் மதிக்கிறாரு ஆசிரியர் அப்படின்றத ரொம்ப சிறப்பா உணர்ந்திருப்பார் அவருடைய அந்த நாவலுடைய ஒவ்வொரு கேரக்டர் மூலியம். அது வந்து நல்ல விஷயம். ஒரு சமைக்கிறதா வந்தா சமைப்பாரு, ஆனா வெளியில சொல்லும் போது நான் நீ சமைச்சேன்னு சொல்லாதப்பா, நான் சமைச்சேன்னு சொல்லிக்கிறேன், ஒவ்வொரு முறையும் நான் இப்படிதான் கூப்பிடுவேன், எனக்கு இதுதான் சௌகரியமா இருக்கு அப்படின்னு சொல்ற அந்த ஒரு விஷயம். அதே மாதிரி ஆசிரியர் வந்து அவருடைய பெரும்பாலான கதைகள்ல பெண்களுக்கு கொடுக்கும் ஒரு முக்கியத்துவம் பாத்தீங்கன்னா, ஒரு எப்படி ஒரு குடும்பத்தின் ஆதாரம் ஒரு அச்சாணியா இருந்தா அந்த குடும்பத்தை அடுத்த லெவல் கொண்டு போறது, அந்த நிலத்தை சீர்திருத்தி கொண்டு வந்து குழந்தைகளை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போறது வந்து எல்லா விஷயத்தையும் அந்த பெண்களுக்கு ஒரு முக்கியமான கதாபாத்திரம், ரொம்ப வந்து பேஸ் கதாபாத்திரமா வச்சு அவர் அந்த நாவல்கள் சொல்லுவாரு. இந்த நாவல்களையும் அது தொடருது, அது வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதே போல இது இந்த உழவு சார்ந்த தொழில்கள் பத்தி எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு கிளியரா ஆஹ் வேளாண்மையை பற்றி ஆஹ் அந்த சமயத்துல அவர் நூலை எழுதி எழுத எடுத்துக்கொண்ட டைம், அதாவது அந்த வருடங்கள்ல இருந்து எப்படி இருந்ததுன்னு ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணாம இப்படிலாம் எழுத முடியாது. ஏன்னா இது கிட்டத்தட்ட நான் படித்த வரை இது ஒரு அறுபது வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். ஸோ அப்ப எப்படி இருந்தது அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், அப்புறமா அவங்க வசதிகள், என்ன உணவு இருந்தது, எப்படி உடை இருந்தது, அப்போ இருந்த பண பரிவர்த்தனைகள் எவ்வளவு இருந்தது, அது மதிப்பு எவ்வளவு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசிட்டே இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இது இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தரவுகளோட ஒரு பெரிய ஒரு பயணம் செய்து அதுக்காக உழைக்காமல் இந்த இந்த நாவலை எழுதவே முடியாது. அது ஆசிரியர் மிக சிறப்பாக அந்த விஷயங்களை பண்ணி பண்ணியிருக்காரு. நம்ம அந்த வருடங்களுக்கே கூட்டிட்டு போயிடுறாரு. அதே போல நீ வரும் காலங்கள் இப்ப இருக்கிற சூழ்நிலையில நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு உழவு தொழில் அழிஞ்சிரும். அப்படியே உழவு தொழில் அழிஞ்சால் கூட ஆஹ் நம்ம ஆசிரியர் எழுதிய நிறைய நாவல்களை ரெஃபரன்ஸ் வச்சு நம்ம உழவு தொழிலை மீட்டுடலாம். அந்த மாதிரி ஒரு கிளாரிட்டியான ஒரு விஷயம். அடுத்தது ஒரு கால்நடை மருத்துவனா நான் இதுல ரொம்ப கனெக்ட் ஆகிற ஒரு விஷயம் இந்த நாவல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் நம் நூலின் ஆசிரியர் பெருமாள் முருகன் ஐயா வந்து ரொம்ப காலம் வந்து முதல்வராக பணியாற்றின நாமக்கல் அரசு உடைய கலைக்கல்லூரிக்கு அருகில் இருக்கும் கால்நடை மருத்துவக் கல்லூரியில் தான் நான் படித்தேன். அதுவே ஒரு இப்ப பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு, அவர் அங்கு ரொம்ப காலம் இருந்தது. அது அடுத்த விஷயம் என்னன்னா, அவர் அவரை போல ஒரு கால்நடைகளை பற்றியோ ஒரு ஆடை பற்றியோ இல்லது ஒரு விவசாயத்துக்கு ஆஹ் மிகவும் ஆஹ் என்ன சொல்ற முதுகெலும்பா இருக்கிற கால்நடைகள் பத்தி அவ்வளவு தெளிவான ஒரு விஷயங்களை, அதோடைய பழக்க வழக்கம், உணவு முறைகள், மக்களோட எப்படி அந்த கால்நடைகள் உணர்வுபூர்வமா இணைஞ்சிருந்தது அப்படின்னு எல்லாம் ஆச்சரியமா இருக்கு அவர் எழுதுறது. அதுல வந்து நான் ரொம்ப கனெக்ட் ஆகிறேன், என்னைய நானே பொருத்தி பார்த்துக்கிறேன் அந்த விஷயத்த. நாவலின் ஆரம்பத்துல ஒரு அவங்க தேடி போவாங்க, இடத்த தேடி போவாங்க, இந்த மாட்டு வண்டி போயிட்டே இருக்கும். ஒரு இடம் வந்த உடனே திடீர்னு அந்த மிரண்டு போன மாதிரி அந்த ரெண்டு காளை மாடுகளும் ஒரு இடத்துல படுத்தும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அது முக்கியமான கட்டம். அது அந்த படுத்துட்ட உடனே டக்குன்னு எந்திரிச்சு போய் என்ன ஆச்சுன்னு தெரியல நம்ம காளைகளுக்கு அப்படின்ட்டு அந்த ஹீரோ பண்ற, இந்த நாவலின் ஹீரோ பண்ற ஒவ்வொரு விஷயங்களும் பாத்தீங்கன்னா நான் நிறைய ஃபீல்டுல பார்த்திருக்கேன். ஒரு மாடு படுத்து உடனே எந்திரிக்கல அப்படின்னா அதை போய் தடவி கொடுத்து பேசி உனக்கு என்னாச்சு, எங்கெங்க என்ன பண்ணாலாம் அது கொஞ்சம் சௌகரியமா ஃபீல் ஆகும், அந்த பயத்தை போக்கும், அது எந்திரிக்கும் அப்படின்னத அவ்வளோ சூப்பரா எழுதியிருப்பாரு. நான் நான் ஃபீல்டுல என்ன பார்த்தேன் அப்படின்னத நான் ஏதோ நானே அங்க இருந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு அந்த விஷயங்கள் கிடைச்சது. அதே அதே போல இது இந்த இடம்பெயர்வு நான் நான் என்னோட என் குடும்பத்தோட பொருத்தி பார்த்துக்கிறேன். ஏன்னா என் குடும்பங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு முன்னூத்தி ஐம்பது டு நானூறு வருடங்களுக்கு முன்பாக நம்மெல்லாம் இந்த தருமபுரி மாவட்டத்தை வந்து சேர்ந்துட்டோம். ஸோ அப்ப வந்து என்ன பிரச்சனைனா கடுமையான வறட்சி, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, இன்னொரு இடத்த தேடி போகணும்னு குடும்ப குடும்பமா இந்த பக்கம் கொங்கு பகுதியில இருந்து கிளம்பி நீங்க வந்துட்டீங்க அப்படின்னு வந்துட்டோம் எல்லாரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த நாவல் என்ன சொல்லுன்னா, ஒரு அறுபது வருடங்களுக்கு முன்பாக இடம்பெயர்ந்தவர்களை பத்தி பேசும்போது அந்த அறுபது வருடங்களுக்கு முன்பாக இடம்பெயர்ந்து அவர்களுடைய மூணாவது தலைமுறையில் இருக்கும் நிறைய பேரை பத்தி நான் சந்திச்சுக்கிறேன். அவங்க எப்படி என்ன சூழ்நிலையில அங்கிருந்து கிளம்பி வந்தாங்க, அங்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது, அவங்க கிளம்பி வர வேண்டிய சூழ்நிலை என்ன, அப்படி வரும்போது எப்படி வந்தாங்க, அந்த இடத்துல வந்து அந்த இடத்தை எப்படி தேர்வு செய்தார்கள், தேர்வு செய்து அந்த நிலத்தை எப்படி பக்குவப்படுத்தினாங்க, ஒரு விவசாயத்துக்கு அதை செஞ்சு, அது இல்லாம அங்கு இருந்த ஒரு மக்களுக்கு அனைவருக்கும் விவசாயத்தை இது மாதிரி இடம்பெயர்ந்து வந்தவர்கள் தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா நிறைய நண்பர்கள் அந்த மாதிரி இடம்பெயர்ந்து வந்தவர்களை நான் சந்திச்சிருக்கேன். அதெல்லாம் இந்த நாவல்ல வந்து அப்பட்டமா இருக்கு. இந்த ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் வந்து அதை வந்து அறுபது வருஷத்துக்கு முன்ன எப்படி இருக்கும், அப்புறம் வசதிகள் மாட்டு வண்டியில தான் வரணும், களி தான் முக்கிய உணவு, அப்புறம் வரகு சாமை, ஆஹ் வரகு சாமையே அப்ப பெரிய விஷயமா இருந்தது. ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாவது மூணாவது படிக்கும் போது அந்த வரகு சாதம் சாமெல்லாம் சாப்பிட்டுருக்கேன். அதுக்கு பின்னாடி அதெல்லாம் இல்லாம போயிடுச்சு. அதே மாதிரி நெல் சோறு போடுறது வந்து எவ்வளவு பெரிய விஷயமா ஒரு ஒரு அரண் ஒரு அந்த ஊர்ல முக்கியமான நபர் வீட்டுக்கு அது சாப்பாடு வருஷத்துக்கு ஒரு முறை போடுவாங்க. அது போய் சாப்பிட்டு வர்றது எவ்வளவு பெருமையா அந்த ஹீரோ பேசும்போது அது தெரிஞ்சுக்குது. அப்ப அந்த எந்த மாதிரியான மதிப்பு மிக்கதா இருந்திருக்கு ஒரு காலத்துல நெல் சோறு அப்படின்றது இதுல தெரிஞ்சுக்க முடியுது. அதுதான் ஒரு முக்கியமான விஷயமா நான் பாக்குறேன். அந்த காலத்துடைய வாழ்வியல் முறையை தெரிஞ்சு கொடுத்து இந்த புத்தகம் நமக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமா இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் எனக்கு ரொம்ப கனெக்டான ஒரு விஷயம், அது ஹீரோ, அதாவது நம்ம முத்தண்ணாவுடைய மூணு அண்ணன்கள், ரெண்டு அக்காமார்கள். அதுல ஒரு அக்காமாருடைய ஆஹ் கணவர் பெயர் வந்து கந்தையன் அப்படின்ற ஒரு பெயர் சுட்டிருப்பார். இது என்னன்னா கிட்டத்தட்ட நானும் கந்தையன் ஆஹ் அப்படின்ற குடும்பத்தை சார்ந்தவன். எங்க அப்பா பேரு கந்தையன். ஏன்னா சில டைம்ல இப்ப அது பார்க்கும்போது எனக்கு இன்னொரு விஷயம் என்ன தோணும்னா, அவர்கிட்ட சார்கிட்ட பேசி அட்லீஸ்ட் எங்க வேர்கள்லாம் எங்கிருந்து வந்தோம் அப்படின்றது அவர்களும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு உணர்வும் இந்த விஷயங்கள்ல எனக்கு தோணுது. அதோட இல்லாம ஒரு ஒரு நிலம் என்பது ஒரு குடியானவனுக்கு எவ்வளவு முக்கியமான விஷயம். அந்த நிலத்தின் மூலியம் ஆஹ் அந்த நிலம் வேணும், நிலம் இல்லைன்னா ஒண்ணும் இல்லை, அதுதான் நம் குடும்பத்தின் ஆதாரம் அப்படின்னத ஆஹ் அதில் வரக்கும் சண்டைகள், சச்சரவுகள், குடும்பம் எப்படி சிதைஞ்சு போகுது, ஆஹ் அது அதை நிலத்தை அடைவதற்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னத, அத பங்காளி சண்டைகள் அப்படின்வாங்க இல்லையா, அதுல வர அந்த தண்ணி முறை, ஏதாவது நிலத்துக்கு தண்ணி பாய்ச்சல்னா அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப எளிமையா ஈஸியா அப்படியே போற போக்குல சொல்லிட்டு போயிடுறாரு. எது அது எந்த விதத்துல சொல்றாருன்னா, நம்ம ஹீரோடைய அண்ணன்கள் அது அதெல்லாம் அந்த நிலத்தை அடைவதற்கு என்னென்ன செய்வாங்க அப்படின்ட்டு. ஸோ இது ஃபுல்லா வெறுத்து போய் இந்த மாதிரி ஆள் அண்டாத ஒரு பச்சையா மாதிரி எங்கேயாவது போயிடணும் அப்படின்னு அந்த ஹீரோ எடுக்கிற முடிவு தான் இதுல ஒரு முக்கியமான ஒரு இதா இருக்கு. அது பின்புலம் அதுக்கான எல்லா விஷயங்களும் அங்க நடக்குது. முக்கியமா அவங்க மனைவியுடைய பாத்திரம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா படைச்சிருக்காரு சார். அது வந்து எந்த மாற்று கருத்தையும் சொல்ல முடியாது. அங்கிருந்து வந்து இடம் தேடுதல், அது ஒவ்வொரு முறையும் அந்த இடத்துக்கு மாறிட்டே இருக்கிறது, அங்க அவங்க சமைச்சு உண்ணுறது, அந்த அவருடைய பணியாளரும் ஹீரோவும் அங்கு போய் ஒவ்வொரு இடத்துலையும் தேடும் போது எப்படியெல்லாம் திருட்டு பயம் இருந்தது. அதே போல ஒரு பார வண்டின்னா என்ன, அந்த பார வண்டியை எப்படி ஒரு நாளைக்கு அவர் சொல்லுவாரு ஒரு இடத்துல, ஒரு நாளைக்கு வந்து பார வண்டி காலையில இருந்து சாயந்தரம் வரையும் ஓட்டினா கடைசியில மீதியா வந்து பத்து ரூபாய் அப்படின்னு அப்படின்ட்டு. அந்த பத்து ரூபாய் அப்போ அது பெரிய காசு அப்படின்ற ஒரு வார்த்தை வரும். ஸோ அப்போ இருந்த பண மதிப்பு எந்த அளவுக்கு இருந்திருக்கு ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்லாம் இந்த நாவலை படிக்கும்போது நம்மளை சிறப்பா கனெக்ட் ஆகிக்க முடியுது. அதே போல ஒரு நிலம் தேடி ஒரு புது ஆள் போகும்போது அங்கு நடக்கும் விஷயங்கள், என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு அதான் ஒரு ஊருக்கு நிறைய பேர்கள் கெட்டவர்கள் இருந்தாங்க, நாலு பேர் நல்லவர்கள் தான் செய்வாங்க, அவங்கள நம்பிதான் நம்ம ஒரு இடத்த தேர்வு செய்ய போகணும், ஆஹ் அப்படி இல்லைன்னா இது வந்து நம்ம இந்த விஷயத்த நடத்திக்கவே முடியாது அப்படின்ற அந்த க கதாபாத்திரங்களுடைய உரையாடல்கள் இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, நம்ம மனித உணர்வுகளை ரொம்ப முக்கியமான உணர்வுகளை வந்து மெல்லிய உணர்வுகளை அங்கங்கு தீண்டி பார்த்துட்டு ஆசிரியர் போயிடுறாரு. ஆஹ் இது இது உண்மையாவே இது அனைவரும் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.